பாசிசம் என்றால் என்ன? பாசிசம் அப்படிங்கிறது தீவிர ஆதிக்க மனப்பான்மை கொண்ட அதிதீவிர தேசியவாதத்தின் ஒரு வடிவமாகும். அதாவது தீவிர ஆதிக்க மனப்பான்மை கொண்ட, இப்போ நான் அதாவது என்னென்னா தீவிர ஆதிக்க மனப்பான்மை அப்படின்னா இப்போ இவங்க எடுக்கிறது தான் முடிவு, சரிங்களா? வேற யாரும் வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க வந்து இல்லை இந்த முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாது, இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், இதுக்கு நான் மறுப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்லாம் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாது. பாசிசம் அப்படிங்கிறது தீவிர ஆதிக்க மனப்பான்மை கொண்ட அதிதீவிர தேசியவாதத்தின் ஒரு வடிவம் தான் பாசிசம் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்களாட்சி கட்சி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மக்களாட்சி கட்சியில் இப்போது அதில் ஒரு தலைவர் இருக்காருன்னா அந்த தலைவரால் மட்டுமே அந்த முடிவை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட முடியாது. இந்த மாதிரி நான் வந்து இந்த முடிவை எடுத்திருக்கேன், யார் யாருக்கு எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஆதரவு கேட்பாங்க. மே பெரும்பான்மையானவர்கள் ஆதரவு, அந்த அதாவது அந்த அவையில் இருக்கிற அந்த உறுப்பினர்கள் பெரும்பான்மையானவர்கள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த முடிவு எடுப்பாங்க. இல்லை ஆதரவு வரலை அந்த தலைவருக்கு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிவு வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கப்படும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரம். இதில் அந்த தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான், வேற வந்து வேற யாரோ நான் ஐ அப்ஜெக்ஷன் your honour அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. அப்படி ஐ அப்ஜெக்ஷன் அப்படின்னு கையை தட்டினாங்கன்னா கையை வெட்டி போடுவாங்க. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாசிசம் அப்படிங்கிறது. அதான் சொல்கிறாங்க பாருங்க, பாசிசம் என்பது தீவிர ஆதிக்க மனப்பான்மை கொண்ட அதிதீவிர தேசியவாதத்தின் ஒரு வடிவம் தான் இந்த பாசிசம். சர்வாதிகார வல்லமையும் எதிர்ப்பை வன்முறை கொண்டு அடக்குவதும் சமூகத்தையும் பொருளாதாரத்தையும் வலுவான மத்திய அதிகாரத்தின் கீழ் வைத்திருப்பதும் இந்த பாசிசத்தின் பண்புகளாகும்னு சொல்கிறாங்க. என்னன்னா சர்வாதிகார வல்லமையும் அப்படின்னா முதல் வரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைவர் வந்து யார் யாருப்பா வந்து எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னா அந்த ஆதரவெல்லாம் கிடையாது. சர்வாதிகார வல்லமை அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் தான் முடிவெடுப்பேன், சரிங்களா? அதான் சர்வாதிகார வல்லமை அப்படிங்கிறது. எதிர்ப்பை வன்முறை கொண்டு அடக்குவதும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லை இல்லை இதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாலாம் முடியாது. உடனே அப்ஜெக்ஷன் சொன்னாங்கன்னா கையை வெட்டி போடுவாங்க, சொன்னால அது மாதிரி. அப்புறம் சமூகத்தையும் பொருளாதாரத்தையும் வலுவான மத்திய அதிகாரத்தின் கீழ் வைத்திருப்பதும் தான் இந்த பாசிசத்தின் பண்பு. இந்த சமூகத்தையும் பொருளாதாரத்தையும், சரிங்களா? ஸோ இவர் எடுக்கிறது தான் முடிவு, என்னவா இருந்தாலும் இவர் சொல்கிறது தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து முடிவு எடுத்தாருன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிகாரி தான் இந்த சர்வாதிகாரி அப்படிங்கிறது. ஆனால் இருந்தாலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில கொடுங்கோல் வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருப்பாங்க. தான் சர்வாதிகாரி அப்படின்ற பேரில் ஒரு கெட்ட பேர் இருக்கும் இல்லைங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மோசமானவங்க, கொடூரமானவங்க, ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்ப்பையும் வன்முறை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அடக்கி ஆகணும். வேண்டாம், இல்லை இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அதான் அவங்கள வந்து சர்வாதிகாரிம்பாங்க, அவங்கள பார்த்தா பயப்படுவாங்க. சமூகத்தையும் பொருளாதாரத்தையும் வலுவான மத்திய அரசின் கீழ் வைத்திருப்பது தான் இதனுடைய பண்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாசிசம் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டுடைய தொடக்க பகுதியில் ஐரோப்பாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் பெற்றது. அதான் ஐரோப்பாவில் இத்தாலியில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரம்பிச்சது. எப்போ அப்படின்னா இந்த பாசிசம் அப்படிங்கிறது இருபதாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்துல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்குது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாசிசம் அப்படிங்கிறது.